தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை திருச்சிற்றம்பலம் புராதனவனேஸ்வரர் கோவிலில் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு முன்னாள் ஐ.ஜி Pon Manickavel சாமி தரிசனம் செய்தார். கோயில் வரலாறு குறித்து கிராம மக்களிடம் பேசினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அமெரிக்காவில் இருக்கும் கோயிலுக்கு சொந்தமான சிவகாமி அம்மன் பஞ்சலோக செப்பு திருமேனி சிலையை மீட்டுத்தர தமிழக இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
இந்த சிலை காணா போயிடுச்சுங்கிற தகவலுக்காக தான் வந்தோம். கூட்டு பிரார்த்தனைக்கு கூப்பிட்டு வந்திருந்தோம். அந்த தெய்வ விக்கிரகம் வந்து அவரோட பேர் வந்து சிவகாம சுந்தரி. அவ வெளிநாட்டில் இன்னைக்கு இருக்கிறா. வெளிநாட்டில் ஒரு தனியார் மியூசியத்தில் அருங்காட்சியகத்தில் காட்சி பொருளாக இருந்துட்டு ரொம்ப காசு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறார். அவங்களுக்கு அது ஏலத்துக்கு வரப்போகுது. அதை திருப்பி மீட்டு கொண்டு வரணும். இருபத்தி இருபது ஆண்டுகளுக்கு மேலே கோயிலில் சிவகாமி ஒன்று பஞ்சலோக தெய்வ திருமேனி மும்பை வழியாக தான் வெளிநாட்டுக்கு போகிறதா சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம் கோயிலோட வரலாறு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு வருடத்துக்கு முன்னாடி கோயிலில் வந்து ரொம்ப முக்கியமான இது கல்வெட்டுகள்லாம் எல்லாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.